மோசமான பிரச்சனையில் சிக்கின விஜயா போலீஸ்கிட்ட மாட்டுவாங்களா அப்படிங்கிறது குறித்த ஒரு பரபரப்பான ப்ரோமோ ஒன்று இப்போ வெளியாக இருக்குது. ஸோ இது குறித்து பார்க்கலாம். ஸோ இன்னைய Siragadikka Aasai serial எபிசோடில் அருணை அவங்களுடைய உயரதிகாரிகள் உண்மையை சொல்லாததுக்காக பயங்கரமாக திட்டுறாரு. அதுக்கப்புறமா முத்து மீனா அந்த செயினை எடுத்துக்கிட்டு கோயிலுக்கு போயிட்டு அதை சீதாவுக்கு போட்டு விடுறாங்க. அதுக்கப்புறமா கோவிலில் அருணை பார்த்த முத்து பயங்கர கோவத்தில் அவரை திட்டிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறமா அருண் சீதா மீனாவை ஹோட்டலுக்கு கூப்பிட்டு ரெஜிஸ்டர் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் முடிவு பண்ணியிருக்கேன், அதுக்கு நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி மீனா கிட்ட சொல்கிறாரு. அதுக்கு மீனா என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதான் அடுத்த கட்ட கதைக்களமாக இருக்க போகுது. ஸோ எபிசோட் முடிஞ்ச அடுத்த வாரத்துக்கான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அதில் விஜயா பார்வதின்னு சொல்லி எல்லாருமே ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருக்கிறாங்க. அங்கே ரோகிணி கொடுத்த செயினை போட்டுக்கிட்டு விஜயா டான்ஸ் ஆடுறாங்க. அங்கே ஒருத்தர் இது என்னோட செயின், அதில் என்னோட பெயர் எழுதியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதை பார்த்து விஜயாவுமே ஷாக் ஆகுறாங்க. இதனால் அந்த பெண்மணி விஜயாவை போலீஸில் மாட்டி விடுவாங்களா, இனி அடுத்ததாக என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதான் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ இனிவே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளுமே வெயிட் பண்ணி பார்க்கலாம்.